ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை அத்தியாயம் 31. பரிபாலன் தான் டென்ஷனில் இருந்தான். ஆனால் தோகினிக்கு எந்த டென்ஷனும் இல்லை. என்னடி நீ இப்படி ஜாலியாக இருக்கிற, சொல்லாமல் வேற வந்திருக்க? ஏண்டி வெளியே போகும்போது சொல்லிட்டு வரமாட்டியா? எப்போவுமே நாம் 9 மணிக்கு வர்றோம்னு வீட்டில் சொன்னால் 10 மணிக்கு தான் வருவோம்னு எங்கள் வீட்டில் எல்லாம் தெரியும். அப்படி இருந்தும் சீக்கிரம் வரலைன்னு திட்டுவாங்க. நீ என்னடா என்றால் இப்படி அசால்ட்டாக இருக்காய் என்று மதுரிகா திட்டினாள். நான் என்னடி பண்ணினேன்? நான் என்ன செய்யக்கூடாத எதையாவது செய்தேனா? இல்லையே. நாம் இப்படி வெளியே போகிறது அப்பப்போ சகஜம்தானே, அதுக்கு எதுக்கு நான் பயப்படணும் என்றாள் தோகினி. நீ உன் குடும்பத்தில் இருந்து வளரலை, அதனால் குடும்ப சட்டத்திட்டங்கள் தெரியலை. இதுவரை நீ அப்படி இருந்தது உன் தப்பில்லை, உனக்கு தெரியாத பழக்கம் அது. ஆனால் உனக்கு திருமணமாகிவிட்டது இப்போ. இனி நீ வீட்டை விட்டு எவ்வளவு அவசரமாக போனாலும் உன் கணவருக்கு ஃபோன் பண்ணி இன்ன இடத்திற்கு போகிறேன், வர இவ்வளவு நேரம் ஆகும் என்று சொல்லிவிட்டு தான் போகணும். நீ இப்படி இன்று பண்ணுவாய் என நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. தப்பு எங்கள் மேலேயும் இருக்கு, கிளம்பும் போதே உன் கணவர்கிட்ட சொல்லிட்டியா என்று நாங்களாவது கேட்டிருக்கணும் என்று யக்ஷனா கவலைப்பட, ஏய் எல்லாரும் அவளை பயமுறுத்தாதீங்க என்ற யவனா, தோகினி உன் ஹஸ்பண்ட் தானே அவர், உனக்கு அவரை சமாளிக்க முடியாதா என யவனா கேட்க, யவனா புரியாம பேசாதே என்று அதட்டிய பரிபாலன், அண்ணாத்தை மாதிரி மல்டி பர்சனாலிட்டி மனிதரை தோகினி மாதிரி சாதாரண வெகுளிப்பெண் சமாளித்து விட முடியாது. அவருடைய உயரம் அதிகாரம் தெரியாம இவ தான் சின்ன பிள்ளையா இருக்கான்னா நீயும் இப்படி பேசலாமா? எங்கள் ஏரியாவில் அரசியல்வாதிகளுக்கு அடியாளா போகிற கூட்டம் நிறைய இருக்கு. இவங்களுக்குள்ளேயே அடிதடி வெட்டுக்குத்து நடக்கும். ஆனால் அண்ணாத்தேக்கு எல்லா கட்சியிலும் செல்வாக்கு உண்டு. ஏன்னா அரசியலுக்கு வராமலே அரசியல் பண்றவர் அவர். எல்லா கட்சி அரசியல்வாதிகள் தொழிலதிபர்களுக்கும் நெருக்கமானவர். என்ன ஒன்று, அவருடைய பலத்தை மற்றவர்கள்கிட்ட காட்ட மாட்டார். அவருடைய நியாயமான கோபத்துக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய ரவுடியா இருந்தாலும் நிற்க முடியாது. இந்த சுண்டக்காய் எம்மாத்திரம்? அவர்கிட்ட இருக்கிற ஒரே வீக்னஸ் எனக்கு தெரிந்து இவள் மீது அவர் வைத்த காதல்தான். அதே தாண்டா நானும் சொல்றேன். அவர் எப்படிப்பட்ட அசகாய சூரனா இருந்தாலும் அவருடைய பலவீனமே இவள்தானே. அதை வைத்து அவரை சமாதானப்படுத்தட்டும் என்கிறேன் என்றாள் யமுனா. ஏண்டி நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க? சம்பந்தப்பட்டவளை பாருங்க, சிக்கன் பக்கோடாவை நொறுக்கிக்கிட்டு இருக்கிறா என்று மதுரிகா காட்ட, தோகினி அப்படித்தான் அசால்ட்டா அதை ருசித்து கொண்டு இருந்தாள். ஒரு வழியாக 3 பேரையும் விட்டுவிட்டு கடைசியா தோகினி வீட்டிற்கு வந்தாள். பரிபாலன் நன்றாக இருக்கும் சுற்று வழியில்தான் கூட்டி வந்தான். தோகினி வா ஆதவா, வா ஆதவா, வீட்டுக்கு வந்துட்டு போ என்று கூப்பிட, இன்னொரு நாள் வர்றேன், நேரமாச்சு என்று கிளம்ப தோகினியுடன் பரிபாலனும் இறங்கி வீட்டிற்குள் சென்றான். இவர்களை பார்த்ததும் சாவித்ரி, ஏமா தோகினி, போகும்போது இன்ன இடத்துக்கு போறேன்னு கட்டின புருஷன்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியா? தம்பி உன்னை காணாம ஆட்களோட தேடி கிளம்பிட்டாங்க. எங்கே போனாலும் யார் கூட போனாலும் ஒரு பொம்பளை புள்ள ராத்திரி 11 மணிக்கா வீட்டுக்கு வருவாங்க? உன்னை சொல்லி குற்றமில்லை, உனக்கு தம்பி ரொம்ப இடம் கொடுத்துருச்சு என்றவர் போனில் தெய்வாவிற்கு தகவல் தந்தவர், தம்பி உன்னை பழைய வீட்டுக்கு தம்பி வர சொல்லுச்சு என்றார். பரிபாலனுக்கு திக்கென்று இருந்தது. முதல் களப்பலி நான் தான் போல. இந்த லூசு பண்ணிய காரியத்துக்கு நான் தான் இன்னைக்கு மாட்டினேன். அது சரி, இவளை திட்டவோ அடிக்கவோ மனசு வரலை போல. ஆனால் அந்த ஆத்திரத்தை கோபத்தை காட்ட ஒரு ஆள் வேணுமே, அதுதான் இன்னைக்கு அண்ணம்மா மகன் கிடைச்சேன். சரி, கூட பிறக்காதவளுக்காக இதை வாங்கிக்க மாட்டியா என்று அவன் மனசாட்சி கேள்வி கேட்க, விடு விடு, எத்தனையோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா என்று தனக்கு தானே தேற்றிக்கொண்டு கோவிந்தனின் வீட்டிற்கு சென்றான். அங்கே கோவிந்தன் இவனை கோபமாக பார்த்து முறைத்தவர், பாப்பா தான் சின்ன பொண்ணு, விவரம் இல்லாம பண்ணுது, நீ விவரமானவன் தானே, உனக்கு தெய்வாவை பற்றி தெரியும் தானே, எப்படி இருந்தாலும் ஒரு பொட்ட பிள்ளைய ராத்திரி 11 மணி வரை வெளியே வச்சிருக்கலாமா என்று அவர் திட்ட, ஹாத்தி இவரே இந்த போடு போடுறாரே, அண்ணாத்தே என்னை என்ன பண்ண போறாரோ தெரியலையே என்று பரிபாலன் அரண்டுதான் போனான். எப்போதும் அதிகமாக இப்படி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகாதவன் பரிபாலன். ஏனென்றால் பெரும்பாலும் எல்லாரும் அவரவர் கையில் இருப்பதை ஒன்றாக போட்டுத்தான் செலவு செய்வார்கள். கூட குறைய என்ற பேச்சே வராது. பெரும்பாலும் ஆதவன் தோகினி இருவரும் தான் அதிகமாக பணம் போடுவார்கள். பரிபாலனிடம் அதிகபட்சமா 100-200 தான் இருக்கும். அதுவும் அத்தியாவசிய தேவைக்காகத்தான் வச்சிருப்பான். இவர்கள் வாங்கி சாப்பிடும் ஐட்டங்கள் எல்லாம் நொறுக்கு தீனியாகத்தான் சாப்பிட முடியும், பசிக்கு சாப்பிட முடியாது. அவனிடம் இருக்கும் 100 ரூபாய்க்கு ஒரு பிரிஞ்சி வாங்கி சாப்பிட்டால் வயிறு நிறையும். இவர்கள் கூட போனா தோகினி இவனுக்கும் சேர்த்து காசு கொடுப்பாள். என்றாலும் 500 ரூபாய்க்கு சாப்பிட்டால் கூட வயிறு நிறையாது. எதற்கு தோகினிக்கு தெண்டச் செலவு என்று அவர்களுடன் பெரும்பாலும் போக மாட்டான். அவர்களும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் அவ்வப்போது அவள் பிறந்த நாள், அவன் பிறந்த நாள் இவற்றிற்கு தோகினி அவளே ட்ரீட் கொடுப்பாள். அப்ப இவனை இழுத்து கொண்டு போவாள். கடைசியா வரும்போது பவித்ராவிற்கு ஏதாவது வாங்கி கொடுத்துத்தான் அனுப்புவாள். இன்று இவர்களுடன் அவன் போனதே தோகினியை தனியாக அனுப்பக்கூடாது, அனுப்பினா அண்ணாத்தேக்கு கோபம் வரும், இவ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போறேன்னு சொல்லுவா, அவர் நானும் உடன் போவேன் என்றுதான் நினைப்பார். அதனால் இவளை மட்டும் தனியாக அனுப்பக்கூடாது என்றுதான் அவனும் போனான். நம்பி போனேன். இந்த குட்டி குரங்கு இப்படி காலை வாரிவிடும் என்று நான் கனவா கண்டேன். அவர்கிட்ட சொல்லாமலே இவள் வந்திருப்பாள் என்று நான் கனவு கூட காணலையே என்று தனக்குள் புலம்பினான். ஜீப்பை விட்டு இறங்கிய தெய்வா வாசலில் நின்றிருந்த பரிபாலனை சட்டையை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டிற்குள் போனான். செத்தான் பரிபாலன் இன்னைக்கு என்றுதான் அவன் ஆட்கள் நினைத்தார்கள். விட்டான் நாலு அறை கண்மண் தெரியாமல் அடித்தான். 2 நிமிடம் வெளியே நின்ற கோவிந்தன் உள்ளே வந்தவர், விடுடா அவனை, சின்ன பிள்ளைகள் விவரம் தெரியாம பண்ணிருச்சுக. ஆமாம், அந்த மட்டும் நம்ம பைய கூடவே இருந்துதானே கூட்டிகிட்டு வந்திருக்கான். பாவம் அண்ணம்மா, அவளும் பிள்ளைய காணோம்னு முடியாதவ முழிச்சிருப்பா, விடு இவனை என்று விளக்கினார். இவனுக்கு அறிவு வேண்டாமா மாமா? கூட பிறக்காதவ என்று நினைக்கிறவன் அவளை கட்டின புருஷன் நான், எனக்கு ஃபோன் பண்ணி எப்படியாவது சொல்லணும் என்று தெரியாதா என்று அவன் உரும, அண்ணாத்தே தோகினி ஃபோனில் சார்ஜ் இல்லை, நம்ம ஏரியா பசங்க நம்பர் எதுவும் எனக்கு ஞாபகத்தில் இல்லை, என்கிட்ட ஃபோனும் இல்லை. தோகினி உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறோம்னு சொல்லி இருப்பான்னு நினச்சேன். அது ஏன் தப்பு தான். நான் உங்ககிட்ட வெளியே கூட்டி போகவான்னு அனுமதி கேட்டிருக்கணும். அது ஏன் தப்பு தான். என்ன இன்னும் 4 அடி கூட அடிச்சிருங்க, பாவம் தோகினி, அவ உங்கள் கோபத்தை தாங்க மாட்டா என்றான். உதடு கிழிந்து ரத்தம் வழிந்தது. கன்னம் உப்பென்று வீங்கியது. ஆனாலும் அவன் கோபம் அடங்கவில்லை. விருட்டென்று வெளியேறி அவன் ஜீப்பில் அமர பீட்டர் ஜீப்பை வீட்டை நோக்கி ஓட்டினான். வீட்டுக்கு போடா, அண்ணம்மா காத்திருக்கும் என்று கோவிந்தன் சொல்ல பரிபாலன் நடக்க முடியாமல் மட்டுமல்ல மெல்ல மெல்ல நடந்து வீட்டை நோக்கி சென்றான். மான் போல துள்ளிக்கிட்டு வந்தவனை இப்படி நொண்டிக்கிட்டு போக வச்சிட்டாரே, நல்ல வேளை கோவிந்தன் வந்து தடுத்தாரு, இல்லைன்னா என்ன ஆகும், அவ்வளவுதான், என்னை வெள்ளாவியில வச்சு வெளுத்திருப்பாரு. ஐயோ பாவம் தோகினி, இவருடைய ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கு, என்னாலேயே இவர் அடியை தாங்க முடியலையே, பாவம் அவ எப்படி தாங்குவா? நான் வீட்டுக்கு போகாம இப்படியே அண்ணாத்தை வீட்டுக்கு போய் தோகினியை காப்பாற்றலாமா? அவன் நினைக்க, என்னது அவளை காப்பாற்ற போறியா? முதல்ல உன்னால் நடக்க முடியுதான்னு பாரு, அப்புறம் காப்பாத்துறதை பற்றி யோசிக்கலாம் என்று அவன் மனசாட்சியை கவுண்டர் கொடுக்க, வீட்டு வாசப்படியில் நின்ற அண்ணம்மாவை பார்த்தவனுக்கு ஐயோ இனி அம்மாவை வேற பேசி சமாளிக்கணுமே என்று நொந்து போனான். அவன் நடந்து வந்த விதத்தை பார்த்தே அண்ணாத்தை செம்மையா உன் மகனை கவனித்திருக்கிறார் என்று பவித்ரா சொல்ல, இல்லை கோவிந்தை அண்ணாத்தையே இடையில புகுந்து தடுத்திருப்பாரு, அதுதான் இவன் நடந்து வர்றான், இல்லைன்னா அவர் ஆட்கள் அள்ளிக்கிட்டு வந்து தான் போட்டிருப்பாங்க என்று அண்ணம்மா சொல்ல, இதையெல்லாம் கேட்டபடி உள்ளே வந்த பரிபாலன், நீ எல்லாம் ஒரு தாயா அம்மா, பெத்த மகன் அடி வாங்கிக்கிட்டு வந்து நிற்கிறேன், ஆராய்ச்சி பண்ணுற ஏன் நீ செஞ்ச காரியத்துக்கு ஆரத்தி எடுக்கணுமாக்கும் என நக்கலாக அன்னம்மா கேட்டார். வீட்டிற்குள் சென்ற பரிபாலன் தரையில் தொப்பென விழுந்தான். அன்னம்மா ஏதோ பேச வர, அம்மா போய் அண்ணனுக்கு அடிபட்டதுக்கு முதல்ல மண்ணெண்ண காப்பு ஒத்தடம் கொடுங்க, மருந்து போடுங்க, பிறகு உங்கள் பஞ்சாயத்தை வச்சுக்குங்க என்றாள் பவித்ரா. அவள் அப்பா ஒரு மூலையில் குடிச்சிட்டு சுருண்டு கிடந்தார். இந்த ஒரு பழக்கம் மட்டும் இல்லை என்றால் அவர் ரொம்ப நல்லவர். அவரை மாதிரி தகப்பனும் இல்லை, கணவரும் இல்லை. இந்த ஒரு பழக்கத்தினால் அத்தனை குணமும் கெட்டு போனது. நிறைய ஆண்கள் நல்லவர்களா வல்லவர்களா இருந்தும் அவர்கள் மதிப்பு மரியாதை கெட்டு போக இந்த சமுதாய மதிப்பு மரியாதை கெட்டு இந்த சமூகத்தால் ஏன் சொந்த குடும்பத்து ஆட்களாலேயே அவமானப்பட காரணமே இந்த குடிதான். உயர்மட்டத்து ஆண்கள் குடிப்பது ஒரு அறைக்குள் பாரில், அதுவும் அவர்களைப் போன்ற உயர்மட்ட ஆட்கள் மட்டுமே வரும் இடங்களில். அங்கேயும் குடித்து கலாட்டா செய்யும் ஆட்கள் இருக்கிறார்கள்தான். அவர்களை எளிதாக சமாளிக்க பவுன்சர்களும் இருக்கிறார்கள். அங்கே இருந்து காரில் வீட்டிற்கு வந்து விடுகிறார்கள். பெரிதாக வெளி உலகத்திற்கு இவர்கள் செயல் தெரியாமலேயே போய்விடுகிறது. தெரிந்தாலும் பாரில் இதெல்லாம் சகஜம் என்பது போல் போய்விடுகிறார்கள். ஏழைகள்தான் வயிற்றுப்பாட்டுக்கு சம்பாதித்து குடும்பத்திற்கு கொடுக்காமல் அதை அப்படியே டாஸ்மார்க்கில் கொடுத்துவிட்டு வந்து கட்டின பொண்டாட்டி பிள்ளைகளை பட்டினி போடுகிறார்கள். வீட்டில் நடக்கும் எதுவும் தெரியாமல் அவர் படுத்திருந்தார்.